அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் anjalai ammal அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்க போகிறோம். யார் இந்த anjalai ammal? இவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், தியாகி. காந்தி அவர்களால் தென்னாட்டு ஜான்சி ராணி என புகழ பெற்றவர். தன் ஒன்பது வயது மகள் அம்மா கண்ணுடன் ஒரு ஆண்டு காலம் சிறைவாசம் அனுபவித்தவர். கர்ப்பிணியாக இருந்தபோது சிறை தண்டனை ஏற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. tvk கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கை தலைவராக anjalai ammalஐ அறிவித்த பிறகுதான் நம்மில் பல பேருக்கு இவரை யார் என்று தெரிந்து கொள்வோம் கொள்ளும் ஆர்வமே வந்தது. முதலில் திரு விஜய் அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவிக்க வேண்டும். மிகவும் பாராட்டுக்குரிய செயல் இது. இரண்டு பெண் சிங்கங்களை தன்னுடைய அரசியல் கொள்கை தலைவராக அறிவித்த ஒரே கட்சி, முதல் கட்சி tvk. அதற்கு மனமார்ந்த நன்றிகள். சரி, வாருங்கள், anjalai ammalஐ பற்றி மேலும் தெரிந்து கொள்வோம். இவருடைய பிறப்பு மற்றும் திருமண வாழ்க்கையை பார்க்கலாம். ஜூன் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் அம்மா கண்ணு அவர்களுக்கும் முத்துமணி என்பவருக்கும் மகளாக பிறந்தார் இந்த தெய்வத்தாய். அப்போது கல்வி மறுக்கப்பட்ட காலம். குறிப்பாக பெண்களுக்கு கல்வி என்பது மறுக்கப்பட்ட ஒன்று. இருந்தும் ஐந்தாம் வகுப்பு வரை பயின்றிருந்தார் அந்த காலத்திலேயே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு தனக்கு பதினெட்டு வயது இருக்கும்போது முருகப்பா என்பவரை மணந்து கொண்டார் அஞ்சலை அம்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு காந்தியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு தன்னை சுதந்திர போராட்டங்களில் ஈடுபடுத்திக் கொண்டார். தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று சுதந்திர போராட்டத்திற்காக செலவழித்தார் என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தில் காந்தி அவர்களோடு இணைந்து இந்த போராட்டங்களில் தன்னையும் ஈடுபடுத்திக் கொண்டார். இவர் சிறையில் இருந்த போது இவரை ஒரு முறை பாரதி அவர்கள் கடலூரில் வந்து பார்த்ததாக வரலாறு கூறுகிறது. நீல் சிலை உடைப்பு. இந்தியர்களை ஈவு இரக்கமின்றி கொலை செய்து அவர்களை தலைகீழாக கட்டி மரத்தில் தொங்கவிட்ட கர்னல் ஜேம்ஸ் நீல்ஸ் என்பவ என்ற ஆங்கிலேயனுக்கு சென்னையில் சிலை வைக்கப்பட்டது. இதனால் ஆவேசமடைந்த anjalai ammal கோடாரியால் சிலையை உடைத்தெறிந்தார். இதனால் கோபமுற்ற ஆங்கிலேய அரசு அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. அப்போதுதான் அவர் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார்.
பிரசவத்திற்காக ஒரு மாதம் விடுப்பெடுத்துக் கொண்டு வெளியில் வந்து மகனை ஈன்றெடுத்தார். ஜெயிலில் இருந்ததால் தன் மகனுக்கு ஜெயில் வீரன் என பெயர் சூட்டினார். பிரசவத்திற்கு பிறகு மீண்டும் தன் தண்டனை காலத்தை நிறைவேற்றினார் என்று வரலாறு கூறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் சென்னையில் அகில பாரத காங்கிரஸ் மகளிர் அணி தலைமையில் பல போராட்டங்களை முன்னெடுத்தார். உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டார். காந்தியை பார்க்க ஒரு முறை அரசு ஆங்கிலேய அரசு அனுமதி மறுத்த போது மாறு வேடத்தில் துணிச்சலாக சென்று காந்தியை சந்தித்ததால் காந்தி இவரின் வீரத்தை மெச்சினார். இவருடைய மகள் அம்மா கண்ணுவை தன்னுடன் அழைத்து சென்று விட்டார், படிக்க வைத்தார். லீலாவதி என பெயர் சூட்டினார் அக்குழந்தைக்கு. இவர் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு பிறகு, இந்தியா விடுதலை பெற்ற பிறகு இந்த தியாகிகளுக்கு வழங்கும் ஓய்வூத ஓய்வூதியத்தை பெற மறுத்துவிட்டார். சொந்த சொத்தையெல்லாம் இழந்தவர் அவர் கூட திரும்பவும் ஓய்வூதியம் பெற மறுத்துவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இப்படி மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். கடைசி காலத்தை முட்லூர் என்ற கிராமத்தில் கழித்திருக்கிறார் anjalai ammal. இறுதியாக இருபது பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் காலமானார். தமிழக அரசு கடலூர் காந்தி பூங்காவில் இவருக்கு சிலை வைத்துள்ளது. tvk கட்சியும் தமிழக அரசும் இவருக்கு சிறப்பு மரியாதை செய்ததை நாம் வரவேற்கிறோம். anjalai ammal அவர்களின் வாழ்க்கை மெய் சிலிர்க்க வைக்கிறது. சொத்துக்களையெல்லாம் விற்று இந்த தேசத்திற்காக செலவு செய்து போராடி சுதந்திரம் பெற்றுத்தந்த இந்த தியாகியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அல்லவா? இந்த பெண் சிங்கத்தின் புகழை பரப்புவோம். இவளை நினைத்து உள்ளம் பூரிக்கிறது. அம்மாவின் நாமம் வாழ்க. நன்றி.